அச்சு முறுக்கு கல்யாண வீடுன்னு வந்தாலே இந்த முறுக்கு தான் நம்ம எல்லா வீட்டுக்கும் ப்ரெசென்ட் பண்ணுவோம். நம்மளே கைப்பட செய்யலாம். வாங்க, இந்த முறுக்கு ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சுலபமாக, அதே நேரம் கிறிஸ்பியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome to Ujjainima cookings. இந்த முறுக்கு செய்கிறதுக்காக ஒரு கிலோ பச்சரிசி மாவை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை நம்ம வீட்டிலையே நம்ம கைப்பட நம்ம மிக்சி ஜாரில் திரித்து எடுத்துக்கலாங்க. அதில் இருந்தாலும் ஒவ்வொரு துண்டுகள் இருக்குங்கிறதுக்காக நம்ம சல்லடையில் அதை மாவு மாதிரி நல்லா சலித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், மாவு வந்து ரொம்ப பட்டு போல் சூப்பராக சலித்து எடுத்தாச்சு. இது செய்கிறதுக்காக நமக்கு இனிப்புக்கு பார்த்திங்கன்னா அறுநூறு கிராம் சர்க்கரை தேவைப்படும். ஒரு கிலோ பச்சரிசிக்கு அறுநூறு கிராம் சர்க்கரை எடுத்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை தான் எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறமா ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம சர்க்கரை கரைய கரைய நமக்கு தண்ணியாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணி பதத்தில் அது வந்து இறுகாமல் தண்ணி பதத்துக்கு வந்துட்டுருக்கும் சூப்பராக. உங்களுக்கு அந்த ஒரு கப்பு தேங்காய் பால் போக மிச்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூட வந்து பச்சை தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கலாங்க. எந்த முட்டைனாலும் ஓகே தான். நீங்கள் ஒரு முட்டை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து ஊற வைக்கலாம் தேவையே இல்லைங்க. நம்ம எப்போ மிக்ஸ் பண்ணி முடிக்கிறோமோ அப்போ நம்ம சூப்பராக அச்சில் எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். மாவில் வந்து எந்த ஒரு கட்டிகளுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கட்டிகள் இருந்தால் நமக்கு அச்சில் வராதுங்க. அதே நேரம் ரொம்ப மாவு தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, பிரிஞ்சு போயிடும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த அச்சியை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சூடாக விட்டுருங்க. அச்சு நல்லா சூடானால் தான் நமக்கு அச்சு முறுக்கு சூப்பராக வரும். இப்போ அந்த மாவில் அதை டிப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுடலாங்க. அது வந்து எண்ணெயில் போட்ட உடனே நீங்கள் அதை உழுப்பக்கூடாது, அப்போ அது ஒழுங்காக வராது. எண்ணெயில் போட்டு அதை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி உழுப்புனீங்கன்னா சூப்பராக அச்சிலேருந்து முறுக்கு அதே சைஸில் நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அச்சியை நம்ம உள்ளாடி வச்சிடணும். அடுத்த முறுக்கு அச்சில் முக்கிறதுக்கு வந்து நம்ம சூப்பராக இருக்கணும்ல, அதுக்காக தான் இப்படி எல்லாத்தையுமே அச்சில் போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான அச்சு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். நீங்கள் வந்து வீட்டில் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.